முதல்ல ஏற்கனவே உங்களுக்கு யாருக்காவது சளி இருக்குது, காய்ச்சல் இருக்குது, இல்லை தொண்டை பகுதியில் ஒரு கரகரப்பு, தொண்டை கட்டு அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களாம் ஆடாதோட இலை கிடச்சதுன்னா ஒரு 4 இலை எடுத்துக்கோங்க. ஒரு இலைக்கு ஒரு மிளகு அப்படின்ற கணக்கில் 4 இலைகளுக்கு 4 மிளகு எடுத்துக்கோங்க. இதை சின்ன உரல் இருக்குது அப்படின்னா அந்த இலையோட மிளகை சேர்த்து அதில் போட்டு நல்லா நசுக்கி இடித்து எடுத்துக்கோங்க. அப்படி உரல் இல்லை உங்கள் வீட்டில் அப்படின்னா மிக்சியில் போட்டு மைல்டாக ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துட்டு இதை என்ன செய்யணும், ஒரு கிளாஸ் அளவு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த ஒரு கிளாஸ் அளவு தண்ணியில் இது கொதிக்கும் போதே கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சீரகம், அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. இது நல்லா கொதிச்சு இந்த ஒரு கிளாஸ் தண்ணின்றது நல்லா குறைந்து 20 மில்லி வர வரைக்கும் கொதிக்க வைக்கணும். 20 மில்லி வந்ததும் இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்போதே வடிகட்டி காலை உணவுக்கு முன்னாடி ஒரு 1/4 மணி நேரம் முன்னாடி இந்த 20 மில்லி கஷாயத்தை நீங்கள் குடிச்சிடணும். அதே மாதிரி ராத்திரி உணவுக்கு முன்னாடியும் இதே மாதிரி 4 இலை 4 மிளகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நான் சொன்ன மாதிரி இந்த கஷாயம்.